ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் 47. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்களுக்கு சட்டம் தெரியும் என்றாள் சந்தனா. இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை என்று கனகம் போய்விட்டார். சமரனும் இலாவும் சந்தேகப்பட்டபடி சொக்கலிங்கம் நிச்சயம் திருமணம் என்று படுடாம்பிகமாக செலவு செய்து கணக்கை காசை யோகா தலையில் கட்டிவிட்டார். விழி பிதுங்கி நின்றார் யோகா. இப்போதுதான் திருமணமாகி இருக்கு, அதற்குள் சம்மந்தியை பற்றி யாரிடம் புகார் சொல்ல முடியும்? கௌதம் அவனிடம் யார் என்ன கேட்டாலும் பேசினாலும் என் அப்பா கிட்ட பேசிக்கங்க என்று ஒற்றை வார்த்தையில் வாயை அடைத்து விடுவான். சொக்கலிங்கத்திடம் பேசி மீள முடியுமா? ஆக மொத்தம் திருமணம் மறுவீடு என்று முடிந்து பொண்ணு மாப்பிள்ளை கிளம்பி சென்ற பின் யோகாவிடம் எஞ்சியது சில ஆயிரங்கள்தான். இளந்திரையன் இல்லாத திருமணம் என்பதால் பல உறவுகளும் ஊர்க்காரர்களும் திருமணத்திற்கு வந்தாலும் இவர்களுக்கு மொய் எழுதலை. எழுதியவற்றையும் சொக்கலிங்கம் ஆட்டையை போட்டுவிட்டார். சிந்தனாவின் கல்யாண செலவுகளை கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு கொண்டு பார்த்து கொண்டிருந்த சந்தனா தனக்கு இதெல்லாம் செய்யலை என்று சொல்லி அடம் பிடித்து அதற்கான பணத்தை அம்மாவிடம் இருந்து வாங்கிவிட்டுத்தான் விட்டாள். நிச்சயதார்த்தத்திற்கு டிசைன் பிளவுஸ் தைக்க சிந்தனா மேன்மதியிடம் வந்தபோதுதான் மேன்மதிக்கு தெரிந்தது. கௌதம்தான் மாப்பிள்ளை என்றதும் என்னது என்று அதிர்ந்தே விட்டாள். அதை பார்த்த சிந்தனா, என்ன நம்ப முடியலையா? உண்மைதான். என்ன பொறாம வைத்தறிச்சலா இருக்கோ? இருக்கத்தானே செய்யும். உனக்கு வருத்தாடு மேய்க்கிறவன் புருஷன், எனக்கு கல்லூரி பேராசிரியர் மாப்பிள்ளை. கல்லூரி பேராசிரியர் மாப்பிள்ளை, வயிறு எரியத்தானே செய்யும். அதனால் ஒன்று புரிஞ்சுக்க, ஆனால் ஒன்றுமே இல்லாமல் கட்டின துணியோடு வந்த உனக்கு இளாமாமாவே ரொம்ப ரொம்ப அதிகம், சரியா? எனக்கு கொடுக்கிற சீரும் நகையும் பணமும் அதிகம் என்றாள். மேன்மதி பதிலே சொல்லலை. இதோ பாரு, எனக்கு 50 ப்ளவுஸ் தைக்கணும். நான் உன் ஃபோனுக்கு டிசைன் அனுப்புகிறேன், சீக்கிரம் தச்சு கொடு, சரியா? லேட் பண்ணக்கூடாது. உன் வயித்தெரிச்சலை இதில் காட்டிடாத என்று சிந்தனா சொல்ல அவளுக்கு பதிலடி கொடுக்கும் நிலையில் மேன்மதி இல்லை. சாதாரணமாக இருந்தா பதிலுக்கு பதில் அவள் பேசி இருப்பாள். கௌதம் இந்த வீட்டிற்கு மாப்பிள்ளையாக வருகிறானா? அந்த அதிர்ச்சியில் வாய்மூடி நின்றாள். அப்படி இலா நிற்க மாட்டானே. சிந்தனா மேன்மதியிடம் பேசியதை கேட்டபடி வந்த இலா, நாங்கள் குடும்பத்தோட காஷ்மீர் டூர் போக போகிறோம். இப்போ துணி தைக்கிற அளவு அவளுக்கு நேரம் இல்லை, நீ வேற ஆள்கிட்ட தச்சுக்க என்றவன், இப்போ வாங்கின வரை மற்றவங்களுக்கு தச்சு கொடுத்துரு. இனி கொஞ்ச நாளைக்கு நாம் டூர் போக போகிறோம். எப்போ போவோம், எப்போ வருவோம், எங்கெல்லாம் போக போகிறோம் அதெல்லாம் நமக்கே தெரியாது, சரியா?
இப்போ எதுவும் சொல்ல முடியாது. டிராவல்ஸ் கிட்ட பேசித்தான் அதெல்லாம் பிளான் பண்ண முடியும். அதனால் துணி தைக்க யார்கிட்டையும் வாங்காத என்றான். சிந்தனாவிற்கு கோபம். என் கல்யாணத்தில் எல்லா தடங்களும் பண்ணுறீங்க மாமா, இது நல்லா இல்லை என்றாள். நான் எதையும் தடுக்கலை, விலகித்தான் போறேன் என்றான். சிந்தனா கோபித்து கொண்டு போய்விட்டாள். அத்தான் என்று மேன்மதி தயங்க, விடு, சொல்லி பார்த்தேன், யாரும் கேட்கல. சிந்தனா அவளை ஒருதலையாக விரும்புகிறாளாம், என்னால் தடுக்க முடியலை, விலகிட்டேன், நீயும் கண்டுக்காத என்றான். ம் என்று குழப்பத்தில் இருந்தவளை அணைத்து முத்தமிட்டு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இல்லடி, நீ யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றான். சொன்னபடி மனைவி மகன் மகளுடன் காஷ்மீர் சென்றான். அங்கிருந்து டெல்லி வரும்போது தாஜ்மஹால் வந்து பார்த்துவிட்டு வந்தார்கள். அவர்கள் போன இடத்தை எல்லாம் கணவனும் மனைவியும் ஜோடியாக பிள்ளைகளுடன் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வைத்தார்கள். இலா ஸ்டோரி போட்டான். கல்யாண பரபரப்பிலும் இதை பார்த்து சந்தனாவும் சிந்தனாவும் வயிறு எரிந்தார்கள். சாணி பொறக்கிக்கிட்டு திரிஞ்சவ இவளுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பாரு, எவ்வளவு ஜாலியாக பணத்தை தண்ணியாக இறைச்சி செலவு பண்ணுறா, நாம் இங்கே கல்யாண செலவுக்கு கஷ்டப்படுறோம் என்று அவர்கள் ஃபோட்டோவை அம்மா ஆயாவிடம் காட்டி வயிறு எரிய, அவ புருஷன் கூட்டி போகிறான், வேணும்னா நீங்களும் போக வேண்டியது தானே உங்கள் புருஷங்களோட என்றார் கனகம். என் அண்ணன் வராத கல்யாணத்திற்கு நானும் வரலை என்று சித்திரவல்லி சிந்தனா திருமணத்திற்கு வரலை. திருமணம் முடிந்து 4 நாட்கள் ஆன பிறகே இளந்திரையன் குடும்பம் வீடு வந்து சேர்ந்தார்கள். திருமணத்திற்கு பூ அலங்காரம் செய்ய கௌதம் கேட்டதற்கு பார்கவி மறுத்துவிட்டாள். என் புருஷனை மதிக்காதவங்க வீட்டுக்கு என்னால் செய்ய முடியாது, மன்னித்து விடுங்கள் என்றாள். மாமியார் நாத்தனார் பேசிய போது இயல்பாக பேசினாள். மேன்மதி எதையும் தோண்டி துருவி கேட்கலை. எங்களை விட்டுட்டு செஞ்சிட்டீங்களே என்ற கோபத்தையும் காட்டலை. சந்தனா வீட்டிற்கு பத்திரிகை கொடுக்க யோகா சென்றபோது, இன்னும் 6 மாதத்தில் உங்கள் மகள் இங்கே வந்து சேரலை என்றால் டைவர்ஸ் நோட்டீஸ் தான் வரும் என்று ஃபோனில் சந்தனாவின் கணவன் சொல்லிவிட்டான். திருமணத்திற்கு அவள் மாமனார் மட்டும் வந்தார். வாங்க என்று கேட்டதோடு சரி சந்தனா, போய் பேசு, நல்லா பேசு, மாமனார் மாமியார் கிட்ட ஒட்டினாதான் அப்படியே உன் புருஷன் மனசையும் மாற்ற முடியும் என்று ஆயாவும் அம்மாவும் சொல்லியும், நான் ஏன் இவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், டைவர்ஸ் அனுப்புறதுன்னா அனுப்பட்டும், இந்தா பிடின்னு நான் கொடுக்கவா போறேன், வரட்டும் போட்டு பார்த்துடுறேன் என்றாள். இவ வீம்பு பிடிச்சுக்கிட்டு அலையிறா, நல்லதே இல்லை, ஆமா சொல்லிட்டேன் என்றார் கனகம். இதோ திருமணம் முடிந்து விட்டது. மேன்மதி வழக்கம்போல் கணவன் பிள்ளைகள் தையல் என்று படு பிஸியாகிவிட்டாள். மேதினிக்கு குழந்தை இன்னும் உருவாகலை. இதனால் அவள் மாமியார் வீட்டில் எப்போதும் சண்டையும் சச்சரவும் தான். அதனால் அடிக்கடி கோபித்து கொண்டு அம்மா வீட்டிற்கு வந்து விடுவாள். உமையாள் மட்டும் தான் இப்போது ஊரில் இருந்தார்.
ஆடு மாடு எல்லாம் இல்லை. சமரன் அம்மாவிற்கு தேவையானதை வாங்கி கொடுத்து விடுவான். வாரம் ஒரு முறை வந்து பார்த்துவிட்டு செல்வான். மேதினிதான் பொறுமுவாள். அம்மாவின் மூலம் மேன்மதியின் குடும்ப விஷயங்கள் அனைத்தும் அவளுக்கு தெரியும். பாரு, உன் சின்ன மக காதல் ஊதல்னு சொல்லு பேச்சு கேட்காம திரிஞ்சவ இன்னைக்கு புள்ள பெத்துக்கிட்டு புருஷனோட ஊர் ஊரா சுற்றி பார்க்குறா. இவ ஒரு டிகிரி கூட ஒழுங்கா படிக்கலை. அவ புருஷன் வறுத்தாடு மேய்க்கிறவன். ஆனால் பாரு, ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் பறக்கிறாங்க. எல்லாம் அற்பனுக்கு வாழ்வு வந்தா அப்படித்தான். சரி, இவ தான் இப்படின்னா ஓ மருமக அதை விட 10வது படித்தவ இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறா. உன் மகன் இப்படி தலைகீழ பொண்டாட்டிக்கிட்ட விழுவான்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ பாரு, பொக்கேஷா வச்சு நடத்துகிறா. கல்யாண சீசனுக்கு அலங்காரம் பண்ண போறேன்னு ஊர் ஊரா போகிறா. உன் மகன் காவலுக்கு போகிறாரு. மானங்கெட்ட பொழப்பு என்று திட்டினாள். பாவம், அவளுக்கு அவ வைத்தெரிச்சல். அவள் கல்யாணமாகி போனது வசதியான இடம்தான் என்றாலும் கூட்டு குடும்பம், 4 அண்ணன் தம்பி உள்ள வீடு. தனியாக எங்கேயும் போகவோ வரவோ மனைவிக்குன்னு எதுவும் தனியாக வாங்கி கொடுக்கவோ முடியாது. எப்பவும் அம்மா வீட்டில் அண்ணன் அம்மா என்று 2 பேரிடமும் நயந்து பேசி வாங்கி கொண்டவளுக்கு இப்போ எதுவும் வாங்க முடியலை. வேலைக்கு போக வேண்டாம், வீட்டை பார்த்து கொண்டால் போதும் என்று சொல்லிவிட்டார்கள். அவளும் கணவனுடன் சண்டை போட்டு விட்டாள். முடியாது என்று மறுத்துவிட்டான். படிக்காத தங்கச்சி அத்தாச்சி எல்லாம் மாதம் ஒரு நல்ல தொகை சம்பாதிக்க 2 டிகிரி படித்த நான் சட்டி சுரண்டிக்கிட்டு இருக்கிறேன் என்றாள். சமரன் தம்பி மதுரையில் செட்டிலாகி விட்டான். குழந்தைகள் பிறந்து விட்டது. உமையாளிடம் முன்பு போல் காசு இல்லை. காரணம், சமரன் தான் எல்லாம் வாங்கி கொடுத்து விடுகிறான். அதிகபட்சம் அவரிடம் இப்போ 1000 ரூபாய் இருக்கும். சமரனும் அம்மாவிடம் காசு கொடுப்பது இல்லை. அவன் தம்பி அம்மாவை பார்க்க வரும்போது பிடித்ததை வாங்கி வந்து கொடுப்பான். அவனும் பணம் கொடுப்பது இல்லை. மேதினிக்கு இதெல்லாம் கடுப்பை தந்தது. சமரன் தான் தங்கச்சியின் புகுந்த வீட்டில் பேசி இவளை கொண்டு போய் விட்டு வருவான். 10 நாளில் திரும்ப சண்டை போட்டு கொண்டு வந்து விடுவாள். அவள் கணவனும் வந்து கெஞ்சி கூப்பிட்டு போக மாட்டான். போ, எத்தனை நாளைக்கு போவாய், உன் அம்மா இருக்கும் வரை, அப்புறம் யார் வீட்டுக்கு போவாய் என்று விட்டு விடுவான். இந்த திருமணத்தின் மூலம் பேத்திகளை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டார் கனகம். மனம் விட்டு போனது. சந்தனாவை மாமியார் வீட்டிற்கு போகச் சொல்லி திட்டியும் பேசியும் பார்த்த பெரியவர்கள் என்னமோ போ, உன் தலை எழுத்து என்று விட்டுவிட்டார்கள். கௌதமும் சிந்தனாவும் ஹனிமூன் போக பிளான் பண்ணினார்கள். அங்கேதான் முதல் மோதல் வந்தது.
ஆமாம், மேன்மதி காஷ்மீர், குளுமணாலி, டெல்லி, ஆக்ரா என்று போய் வந்ததால் நாமளும் அங்கே போகலாம் என்றாள். அது ரொம்ப செலவாகும். அதுவும் இப்போ சீசன் டைம் வேறு. இது சீசன் டைம், இப்போ இடம் கிடைக்காது. ரொம்ப காஸ்ட்லியான ரெசார்ட்டு தான் இருக்கும். நமக்கு பட்ஜெட் பத்தாது என்றான். என்ன இப்படி சொல்கிறீங்க? என் மாமாவே அந்த மேன்மதியை கூட்டிக்கிட்டு 15 நாளைக்கு 20 நாள் இதுக்கு மேலே போய் வந்தார். நீங்கள் லெக்சரர், உங்கள் வசதிக்கு போக முடியாதா? கட்டிக்க மாத்து துணி இல்லாமல் வந்தவ அவ போறா, என்ன கூட்டி போக மாட்டீங்களா என்று சொல்ல அவனுக்கு அவள் இப்படி மேன்மதி கூட போட்டி போட்டது பிடிக்கலை. அவன் சம்பளத்தின் ஒரு தொகைதான் அவன் செலவுக்கு என்று அவன் அப்பா கொடுப்பார். காசு விஷயத்தில் அவன் அப்பா ரொம்ப கரார். வசதியானவர் என்று பழைய பல்லவியை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம் தொழிலில் கஷ்டம், பெரும் கடன். அதனால்தான் ஊர் பக்கமே ஒதுங்கி வந்தார்கள். பழையபடி கெத்தை காட்டினார். ஆனால் உள்ளே பெரிதாக எதுவும் இல்லை. மகனின் சம்பளம்தான் வருமானம். அதில் கடனும் கட்டணும். இதை புது மனைவியிடம் சொல்ல முடியாதே. எனவே அடுத்தவங்க போன இடத்துக்கு நாம போக வேண்டாம், நாம ஊட்டிக்கு போகலாம் என்றான். என்னது ஊட்டியா? ஐயோ கருமம் என்று சொல்ல அவனுக்கு கோபம் வந்துவிட எதுவும் பேசாமல் போய்விட்டான். வேறு வழி, எங்கேயும் போகாமல் இருந்தா அசிங்கம் என்று ஊட்டி போய் வந்தாள். அங்கேதான் வில்லங்கம் வந்தது. பொதுவாகவே ஆண்கள் திருமணத்திற்கு பின் தங்களின் முதல் காதலை மறைப்பது இல்லை. கௌதமும் மறைக்கலை. புது மனைவியுடனான மயக்கத்தில் அவள் வற்புறுத்தி கேட்டதும் சொல்லிவிட்டான். உள்ளூர் பெண், அவளுக்கு இப்ப திருமணமாகிவிட்டது என்றுதான் சொன்னானே தவிர அவன் அவள் மேன்மதி என்று அவன் சொல்லலை. ஆனால் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு மனைவி விடுவாளா? பொதுவாகவே பெண்கள் தங்கள் கணவனின் காதலை ஏற்றுக்கொள்வது போல், அதை பெரிதுபடுத்தாதது போல் வெளியே காட்டிக்கொண்டாலும் அதன் பின் கணவனை அணு அணுவாக ஆராய ஆரம்பித்து விடுவார்கள். அப்படித்தான் சிந்தனாவும். யாரா இருக்கும் யாரா இருக்கும் என்று கணவனுடன் போகும்போது வரும்போது எல்லாம் கவனித்தாள். கௌதம் முட்டாள். சிந்தனா கூட அவள் வீட்டிற்கு போய் தங்குவதில் ஆர்வம் காட்டினான். அதற்கு ஒரே காரணம் இலாவை டென்ஷன் படுத்தணும். திருமணத்தின் போது டூருக்கு போய்விட்டார்கள். எத்தனை நாளைக்கு இப்படி போக முடியும்? இருடா, முடிந்தவரை உன்னையும் அந்த சமரனையும் டென்ஷன் படுத்தணும் என்றுதான் இங்கே வந்து தங்கினான். இரு வீட்டிற்கும் இடையே சின்ன இடம்தானே, அதில் பூச்செடிகள் வைத்து வளர்த்தார்கள். அதை பார்ப்பது போல் காலை மாலை நேரம் வந்துவிடுவான் கௌதம். அவன் தலை வெளியே தெரிந்தால் மேன்மதி வெளியே வரவே மாட்டாள். கணவனையும் எங்கேயும் போகவிட மாட்டாள். நீ எதுக்கடி பயப்படுற? தைரியமா எதிர்த்து பேச வேண்டியது தானே என்பான். என்னால் முடியாதுங்க, எதுக்கு தேவையில்லாத வம்பு என்றாள்.
தப்பா பார்த்தா பேசினா என்னடான்னு கேட்கலாம். அவன் அப்படி எதுவுமே செய்யாமல் பூத்திருக்கும் ரோஜாவை செவ்வந்தியை ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு மேன்மதியை பார்ப்பான். அது கூட அவள் கணவனை டென்ஷன் படுத்தத்தான். அது கூட செய்யாட்டி எப்படி? அதற்குத்தானே இந்த சிந்தனாவையே அவன் திருமணம் செய்தது. இலா அவனை கண்களால் பொசுக்கினான். கண்டுக்கலை. நக்கலாக பார்த்தான். ஆனால் கணவனை ஆராய்ந்து கொண்டு இருந்த சிந்தனா பார்வையில் இது தவறாமல் பட்டது. மேன்மதியை அவன் கண்கள் பாவமாக ஏக்கத்தோடும் பரிதவிப்போடும் பார்ப்பதை வைத்தே கண்டுபிடித்து விட்டாள். கணவனிடம், நீங்க காதலித்த பெண் மேன்மதிதானே என்று நேரடியாக கேட்க அவன் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனான். அவன் அதிர்ந்து அவளை பார்த்த நொடியே மேன்மதிதான் என்று அவளுக்கு ஊர்ஜிதமாகிவிட்டது. பொய் சொல்லாதீங்க என்றாள். முதலில் திணறியவன் ஆமாம் என்றான். இலாவிற்குத்தான் எல்லாமே தெரியுமே, தெரிந்துதானே அவளை கட்டிக்கொண்டான், அப்புறம் என்ன ஆகப் போகுது என்ற தைரியத்தில்தான் ஆமா என்றான்.